ராத்திரி 11:20 ஆகுது. Tarangambadi சீரீஸில் இந்த மாதிரி சோன்னு மழை கொட்டுது. ஆர்ப்பரிக்கிற கடலோட சத்தம் கூட குறைஞ்சி போச்சு. இவ்வளோ அழகாக மழை சட சட சடன்னு பெய்யக்கூடிய இந்த ராத்திரி பொழுது 11:20 எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த ஏகாந்தம், இந்த தனிமை, இந்த இயற்கையோடைய சத்தம், மழையுடைய சாரல், இது ஒரு தெய்வீக அனுபவம். நான் ரொம்ப என்ஜாய் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு இந்த மாதிரி மழை நேர இரவுகள் பிடிக்குமா? நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது எவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஸ்டே. டச்சு காலனி ஆதிக்கத்தில் பெரிய பெரிய ஆளுமைகள்லாம் கோலோச்சின காலத்தில் தங்கின இடத்துல நானும் தங்கி இந்த டச்சு கோட்டையை பார்க்கறது, மழையை ரசிக்கிறது அப்படின்னு புதுவிதமான அனுபவம் கொடுக்கக்கூடியதாக இருக்குது இந்த இரவு. நான் ரொம்ப என்ஜாய் பண்ணுறேன். கடல் தான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது, ஆனால் இந்த மழையை முழுமையாக அப்படியே உள்வாங்கிடணும் அப்படின்னு ஒரு ஆசை. உங்களுக்கும் இது போல் இரவு பொழுது மழை நேரம் இப்படி ரசிக்கும்படியாக இருந்திருக்கா? கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.